மறுமை நாளில் அனைத்து படைப்பினங்களுக்கு முன்பாக என்னுடைய சமுதாயத்திலிருந்து ஒரு மனிதனை தனியாக அல்லாஹ் நிறுத்துவான். அவனுக்கு எதிராக தொன்னூற்று ஒன்பது பாவ ஏடுகள் விரிக்கப்படும். அதிலிருந்து ஒவ்வொரு ஏடும் பார்வை செல்கின்ற தொலைவின் அளவிற்கு இருக்கும். பிறகு அல்லாஹ் அவனிடம், இதிலிருந்து நீ எதையாவது மறுக்கின்றாயா, அல்லது பாதுகாவலர்களாகிய என்னுடைய எழுத்தாளர்கள் உனக்கு அநீதி இழைத்து விட்டார்களா என்று கேட்பான். என்னுடைய இரட்சகனே, இல்லை, அனைத்தும் நான் செய்த பாவங்கள் தான் என்று அவன் கூறுவான். நீ வேதனையிலிருந்து தப்பிக்க உனக்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கு அவன், என் இரட்சகனே, ஏதும் இல்லை என்று கூறுவான். அப்போது அல்லாஹ் கூறுவான், அவ்வாறில்லை, உனக்கு நம்மிடத்தில் ஒரு நன்மை இருக்கிறது, இன்றைய தினம் உனக்கு எந்த அநீதியும் இழைக்கப்படாது என்று கூறியவுடன் ஒரு சிற்றேடு வெளிப்படும். அதில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். மேலும் உறுதியாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியார் என்றும் அவனுடைய தூதர் என்றும் சாட்சி கூறுகிறேன் என்ற ஏகத்துவ கலிமா இருக்கும். நீ உன்னுடைய நன்மை தீமைகளின் எடையை பார் என்று அல்லாஹ் கூறுவான். என்னுடைய இரட்சகனே, இந்த பாவ ஏடுகளுடன் இந்த சிறிய ஏடு என்ன பெரிதா என்று அவன் கேட்பான். அதற்கு அல்லாஹ் உறுதியாக நீ அநீதி இழைக்கப்பட மாட்டாய் என்று கூறுவான். அந்த பாவ ஏடுகள் ஒரு தட்டிலும் அந்த சிற்றேடு ஒரு தட்டிலும் வைக்கப்படும். அந்த பாவ ஏடுகள் பறந்தோடிவிடும், அந்த சிற்றேடு கனத்து விடும். அல்லாஹுவின் பெயரை விட எதுவும் கனத்து விடாது. கண்ணியத்திற்குரியவர்களே.